வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை அன்றைய சூரிய உதயம் எத்தனை மணிக்கு இருக்கிறதோ அதன் பிரகாரம்தான் அன்றன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், யோகங்கள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே நேரம் தினந்தோறும் மாறும். அப்படி இருக்கக்கூடிய அந்த உண்மையான பஞ்சாங்க பதிவினை தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் எட்டாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது, மாதம் சைத்திர மாசே, சித்திர மாதம் மேஷ மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திரையோதசியா திரையோதசி திதி ஐம்பத்தி ஓரு நாழிகை ஆறு வினாடி. பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி.
இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியா திரையோதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த திதி இருந்ததோ அந்த திதியிலே வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நமக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் முன்னோர்களுடைய பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். வாசனம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். முப்பது நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடி, அதாவது மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய யோகம், இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் மதுரை மீனாட்சி ஸ்ரீ மீனாட்சியம்மன் சொக்கநாதர் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம், மதன திரையோதசி, சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஆறு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி நிமிடம் முப்பது வினாடி முதல் காலை பத்து மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பது வினாடி வரை. சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பது வினாடி முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.